பூஜா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
சொல்லு கௌசி.
நம்ம பாரதியார் காலேஜ்ல 2024க்கான அட்மிஷன் நடக்குதா?
அப்படியா?
ஆமா, தமிழ் துறையில படித்த மாணவிகள் 5 தங்க பதக்கங்களும் 56 தரவரிசை பட்டியலில் இடம் பிடிச்சிருக்காங்களாம். அதுவும் இல்லாம இதுல எவ்வளவோ சிறப்புகள் இருக்கு.
சொல்லு கௌசி.
நம்ம தமிழ் துறையில தேசிய பன்னாட்டு கருத்தரங்கங்கள், இலக்கிய பேரவை, ஷெல்லிதாசன் கிளப் மூலியமா நிறைய போட்டிகள்லாம் நடத்தி மாணவிகளுக்கு பரிசுகளும் பாராட்டு சான்றிதழ்களும் கொடுத்துட்டு வராங்களாம். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய பேச்சு திறனை வளர்க்கறதுக்காக பட்டிமன்றங்களும் நடத்திட்டு வராங்களாம்.
ஆமா கௌசி, நான் கூட கேள்விப்பட்டேன். இதை விட அம்சமான விஷயம் சொல்றேன் கேளு. இந்த வருஷம் வரும் டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 பொதுத் தேர்வுக்கு தமிழ் துறையில இருந்து 80 மாணவிகள் விண்ணப்பிச்சிருக்காங்களாம். அப்படி விண்ணப்பித்த அனைத்து மாணவிகளுக்குமே பொதுத்தமிழ் தொடர்பா 100 மதிப்பெண் வினாக்களுக்கு பாடக்குறிப்புகள் வழங்கியிருக்காங்களாம்.
சூப்பர்ல!
இதை விட ஹைலைட்டான விஷயம் சொல்றேன் கேளு. தமிழ் துறையில பணிபுரிகிற அனைத்து பேராசிரியர் பெருமக்களுமே நெட், செட், பிஹெச்டி முடித்த அனுபவம் வாய்ந்த பேராசிரியர் பெருமக்களாம்.
பூஜா, போதும் போதும்.
ஏய் இரு இரு, இது மட்டும் இல்ல, வருஷம் வருஷம் ஃபீல்டு ட்ரிப் வேற கூட்டிட்டு போறாங்களாம்.
நான் படிச்சேன்னா தமிழ் துறையில் தான் படிப்பேன். அதுவும் நம்ம பாரதியார் மகளிர் கல்லூரியில் தான் படிப்பேன்.
நீ மட்டும் இல்ல, நாங்களும் தான். தமிழ் கற்போம், பாரதியார் கல்லூரியில் கற்போம், தரணி ஆள்வோம்.